பாப்பா, என்ன பண்ண போறீங்க?
ம். உப்பு இருக்குதா?
அது மஞ்சள் சமைக்கலாமா?
உப்பு மஞ்சத்தூளோட சமைக்கலாமே.
என்ன சமைக்கலாம் இன்னைக்கு?
ரசம்.
ரசம் இல்லடா, ஸ்வீட் பொட்டேட்டோ பண்ணலாமா?
ம். ம். ம்.
அடுப்பு ஊரில் வச்சுட்டு வந்துட்டோம்ல, அம்மாச்சி ஊரில்.
ம்.
அதனால் கல் வச்சு அடுப்பு வச்சு இன்னைக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ பாயில் பண்ணலாமா?
ம், பண்ணலாமே.
இங்கே கொடுங்க, மஞ்சத்தூளை கொடுத்துருங்க.
ம்.
இதாங்க ஸ்வீட் பொட்டேட்டோவை க்ளீன் பண்ணுங்க.
ம்.
எங்கே இருக்குது பாத்திரம்?
ம்.
இந்தாங்க, க்ளீன் பண்ணுறீங்களா?
ம். ம், க்ளீன் பண்ணுறாமா.
ஓகே ஓகே, வாஷ் பண்ணுங்க, தண்ணி ஆட் பண்ணுங்க.
ஓகே. வாஷ் பண்ணுறேன்.
ஓகேவா?
ம்.
அப்படியே கொஞ்சம் சால்ட்டு போட்டு வாஷ் பண்ணுங்க.
ம்.
அடுத்து என்ன போடணும்?
ம்.
கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணுங்க.
ம்.
ஓகே,
ம்.
நல்லா.
ம்.
ஆ, வெரி குட் கேர்ள்.
அம்மா நல்லா வாஷ் பண்ணிட்டேன்.
வாஷ் பண்ணிட்டியா?
ஆ.
அப்போ எடுத்து அந்த குண்டால போடுங்க.
ம்.
எல்லாத்தையும் எடுத்து போடுங்க. அதையும் எடுத்து போடுங்க. அதையும் எடுத்து போட்டுடணுமா?
ம்.
சின்ன கொஞ்சமாக பாயில் தண்ணி ஊற்றலாமா?
ம்.
ஓகே, குடு குடு, கையெடு, கை கொடுங்க, கையெடுங்க.
டேஸ்ட் பண்ணலாமா? போடு.
பிஞ்ச் ஆஃப் சால்ட் போடு. ஏ பாப்பா,
ம்.
அம்மா இங்கே அடுப்பு எரியல காத்துல இருந்தா நீ ஆரஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கியா?
ம். ம்.
என்ன ஆகும்? என்ன ஆகும்?
ஓ, நீங்க பாருமா, அம்மா இங்க பாரு. அம்மா
சரி, பார்க்கலாமா?
நான் பேரு ஷேர் பண்ணி அம்மிக்கலாதான் உப்பு போட்டு.
கலர் வந்து பாப்பு.
ம். அம்மா மஞ்சள் தூள் போடு.
மஞ்சத்தூள்லாம் போட்டு அவிச்சாச்சுடா.
உப்பு போடு.
உப்பும் போட்டாச்சு.
இல்லை தள்ள இல்லை. அம்மா வலிக்குமா? இப்போ தான் டேயாக்கத்தா அது உப்பு இது மடியில் இப்போ தான்
சூடாக இருக்க,
சூடாக இருக்குது.
ஊது ஊது ஆறட்டும்.
அம்மா சூடாக இருக்குது.
கரண்டியால் உடைக்க முடியாது, கையால் தான். ஊது ஆறட்டும். சூப்பராக வெந்திருக்க.
ஆமாம்.
மஞ்சத்தூள் மஞ்சளாக இருக்கு பார்த்தியா?
நான் உப்பு போட போகிறேன்.
உப்பெல்லாம் போட்டுச்சு, சாப்பிடுங்க.
ஆ, மஞ்சள் கலராக போட்டு வச்சுக்கிடுவேன்.
இங்கே பார்.